வந்து முடியுதுன்னா அல்ஹம்துலில்லாஹ் இங்க அர்ஃபால வந்து முடியுது. ஈராக்ல இருந்து அரஃபா மட்டும் எடுத்துன்னு வந்து இங்க ஒரு கேனல், சின்ன கேனல் பண்ணாங்க. ரைட் ஹேண்ட் சைட் பாருங்க, அந்த கேனல் கூட வருது. ரைட் ஹேண்ட் சைட் பாருங்க, இதுக்கு பின்னாடி பாருங்க, கேனல் இருக்கு பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ் ஹஜ் கமிட்டியில வர ஹாஜிங்களுக்கு ரொம்ப கஷ்டமா ஆயிடுதான்ட்டு இங்க இருக்கிற கவர்மெண்ட் என்ன செஞ்சதுன்னா கொரோனாக்கு அப்புறம் ட்ரெயின் ஃபெசிலிட்டிஸ் விட்டுருச்சு. மினா, அரஃபா, அரஃபால இருந்து முஸ்தலிஃபா, முஸ்தலிஃபால இருந்து ஜம்ராத், ஜம்ராத்ல இருந்து திரும்பி மினா. இங்க வந்து அந்த 15 டேஸ் வந்து ஃபேர்லெஸ் ட்ரெயின். இது வெறும் ஹாஜிங்களுக்காக தான், ஃபேர் இல்ல, டிக்கெட் எதுவுமே இல்ல. ஆனா நாங்க என்ன, எங்களுக்கு டிக்கெட் இருக்கு, ஆனா உங்களுக்கெல்லாம் எதுவுமே டிக்கெட் இல்ல. லெஃப்ட் ஹேண்ட் சைட் பாருங்க, முஸ்தலிஃபா ரயில்வே ஸ்டேஷன் வந்து பாருங்க. முஸ்தலிஃபா ரயில்வே ஸ்டேஷன். அங்க மினா அரஃபால ட்ரெயின்ல ஏறிட்டு முஸ்தலிஃபால இறங்கி இங்க நைட் ஸ்டே பண்ணிட்டு அல்ஹம்துலில்லாஹ் நெக்ஸ்ட் டே வந்து திரும்பி முஸ்தலிஃபாக்கு வந்து, ஐ மீன் ரயில்வே ஸ்டேஷன் வந்து இங்க ட்ரெயின் ஏறிட்டு ஜம்ராத்துக்கு போய் இறங்கிடணும். இந்த ஃபெசிலிட்டிஸ் வந்து இங்க இருக்கிற அரசாங்கம் வந்து ஸ்பெஷலி ஃபார் ஹாஜிஸ், ஹாஜிங்களுக்காக கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைட் பாருங்க, முஸ்தலிஃபா ரயில்வே ஸ்டேஷன். அரஃபால ஒரு பள்ளிவாசல் இருக்கு, மஸ்ஜித் நிம்ரான்ட்டு. அந்த பள்ளிவாசல் வந்து நான் காமிக்கிறதுக்கு முன்னாலே இது பண்ணிட்டேன். அதே மாதிரி பள்ளிவாசல் வந்து முஸ்தலிஃபால மஷரத்துல் ஹரம்ன்ட்டு ஒரு பள்ளிவாசல் ரைட் ஹேண்ட் சைடு வருது பாருங்க. இந்த பள்ளிவாசல் எல்லாம் ஒரு நாள் அந்த அரஃபாவோட நாள் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஒரு நாள் ஓபன் பண்ணுவாங்க. அரஃபாவோட பள்ளிவாசல் மஸ்ஜித் நிம்ரால வந்து அல்ஹம்துலில்லாஹ் கடைசி உரை நபி அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தது. 5.5 மணி நேரம் நபி அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் துஆ கேட்டாங்க. ஏன் 1,24,000 சஹாபாக்கள் இருந்தாங்க கூட. அந்த இடத்துல ஒரே ஒரு ஏலான் பண்ணாங்க, உங்களோட வாகனமோட ரூஹ் எங்கெங்க இருக்குதோ அந்தந்த இடத்துக்கு போங்கன்ட்டு. சப்போஸ் எனக்கு என் அமீர் சாப் சொன்னான்னா நான் என்ன செய்வேன், போய் வீட்டுல போய் என் பொண்டாட்டிகளை, பசங்களை, அம்மாக்களை, அப்பாக்களை சொல்லிட்டு வரேன், இந்த டைமுக்கு போறேன் அந்த டைமுக்கு போறேன்ட்டு நான் சொல்லுவேன். ஆனா சஹாபாக்கள் அந்த மாதிரி இல்ல. உத்தரவு வந்த உடனே அல்ஹம்துலில்லாஹ் எங்கெங்க வாகனம் இருந்ததோ அந்தந்த இடத்துக்கு போயிட்டாங்க, அந்தந்த இடத்துக்கு போயிட்டாங்க. இது பாருங்க, ரைட் ஹேண்ட் சைட் பாருங்க, மஸ்ஜித் ஹரம், மஷ்ரத்துல் ஹரம். இந்த பள்ளிவாசல் கூட ஒரே ஒரு நாள் தான் ஓப்பன் ஆகும். 364 டேஸ் லாக்ல தான் இருக்கும். அந்த ஒரு நாள் ஓப்பன் ஆகும். இங்க வந்து எங்களுக்காக நாங்க இருக்கிறோம்ல, எங்களோட விசா எப்படி இருக்கு, ஹஜ்ஜோட விசா இல்லை எங்கள்ட்ட, நாங்க இங்க வந்து படிக்கணும் நமாஸ். உங்களுக்கெல்லாம் மஸ்ஜித் நிம்ரால இன்ஷா அல்லாஹ் அரஃபாவோட மைதானத்துல அல்ஹம்துலில்லாஹ் படிக்கலாம். அது படிச்சுட்டு அல்ஹம்துலில்லாஹ் ரைட் ஹேண்ட் சைட் பாருங்க, ஸ்லாட்டட் ஹவுஸ் இருக்கு பாருங்க. கிரவுண்ட் ஃப்ளோர்ல 3 ஃப்ளோர் இருக்கு.